இன்னைக்கு நிறைய பேர் கல்யாணம் ஆயிட்டாங்க. கல்யாணம் ஆன பிறகு அவங்க எப்படி வாழ்றாங்கன்னு கேட்டால் ரொம்ப தன்னிச்சையாக வாழ்றாங்க. யாரும் எனக்கு ஆலோசனை கொடுக்க வேணாம், யாரும் எனக்கு புத்தி சொல்ல வேணாம், யாரும் எனக்கு வழி நடத்த வேண்டாம், என் இஷ்டப்படி நான் போவேன். You are in for danger. இது கர்த்தர் கொடுக்கிற எச்சரிப்பு. உன்னை நீ பெரிய ஞானி நினைச்சுக்கிடாதப்பா. அநேக ஆலோசனைக்காரர் இருக்கிற இடத்துல சுகம் இருக்கிறது. கர்த்தர் அநேக வேளையில உன் மனைவியை, உன் கணவனை, உன் பெற்றோரை உனக்கு ஆலோசனை கொடுத்து நடத்தும்படியாக உனக்கு பாதுகாப்புக்காக வச்சிருக்கிறார். யாருமே எனக்கு ஆலோசனை கொடுக்க வேணாம், நான் இஷ்டத்துக்கு ஓடுவேன், இஷ்டத்துக்கு செய்வேன், அது என் காசு, அது என் சம்பளம், அது என் வாழ்க்கை, என் உரிமை, எப்படி வேணா வாழுவேன், யாருக்கும் கேட்கறதுக்கு உரிமை கிடையாது. ஒரு நாள் இப்படி சொல்லவே கூடாது. மனுஷன் தனியாக இருப்பது நல்லதல்ல. கர்த்தர் நமக்கு கொடுத்த உறவுகள்ல உண்மையாக அதுல உணர்வோடு நெருங்கி வாழ்வது அவசியம். இன்னைக்கு நிறைய பேர் ஒரே வீட்டில் இருக்காங்க, குடி இருக்கிறாங்க, ஆனா கூடி இல்லை. நிறைய வீடுகளில் கணவன் வந்து என்ன நடக்குன்னு சொல்றதே கிடையாது, பேசுறதே கிடையாது. அவர் அவர் பாட்டுக்கு வருவார், போவார். வீடு வந்து ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்கு. வரும்போதெல்லாம் சாப்பாடு போடணும். என்ன வருமானம், எங்க வேலை செய்யறாங்க, எப்படி செலவழிக்கிறாங்க, என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, எந்த டிஸ்கஷனுமே கிடையாது, எதுவுமே கேட்க முடியாது. அதுவல்ல குடும்பம். நம்முடைய வாழ்க்கை வந்து ஒருவருக்கொருவர் உத்தரவாதம் உள்ளவர்களாய் வாழ வேண்டியது அவசியம். எப்பவுமே இந்த பெருமை நம்ம வாழ்க்கையில வந்துருச்சு வச்சுடுங்களேன், விழுகைக்கு முன்னால வந்து எப்பவுமே மேட்டிமை தான். நிறைய வேளையில சில பேர் அம்மாக்கெல்லாம் ஒன்றும் படிப்பு இல்லை, அப்பாக்கெல்லாம் ஒன்றும் படிப்பு இல்லை, நம்மளாம் என்ன பண்ணிட்டோம், ரொம்ப படிச்சுட்டோம், நாலு வார்த்தை இங்கிலீஷ் பேசின உடனே நமக்கு நம்ம மூளை ரெண்டு சைஸாக பெருகிருச்சுன்ற மாதிரி ஒரு நினப்பு நமக்கு. அந்த ஒரு கர்வம் இருக்கு பாருங்க, தூக்கி நம்மளை என்ன பண்ணிடும், பெரிய பாதாளத்தில் தள்ளி விட்டுரும். தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் தான் உயர்த்தப்படுவான். தாழ்மையா இருங்க. அந்த உறவுகள் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா, நம்ம எவ்வளோ பெரியவர்களாக வளர்ந்தா கூட தாழ்மையா இருந்து அந்த உறவுகளில் உள்ள நெருக்கத்தை நம்ம காத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காயின் வந்து ஆண்டவற்றையே எதிர்த்து பேசினான். நான் என்னுடைய சகோதரனுக்கு காவலாளியா என்று கேட்டான். கடைசியில் அந்த சம்பவம் முடியும் போது அழுதுட்டே போறான். ஐயோ, இது எனக்கு தாங்க முடியாத பாரம், நிலையற்ற அலைகிறேனே.
என்னை காண்கிறவன் என்னை கொன்று போடுவானே, நிலத்துல கை வச்சான சபிக்கப்பட்டிருக்கு, ஒரு பலனும் இல்லை என் லைஃப்ல, நோ யூஸ் அப்படின்ற மாதிரி வந்துட்டேன். இதெல்லாம் என்னப்பா காரணம்? கர்த்தர் உனக்கு ஒரே ஒரு சகோதரனை கொடுத்திருந்தார், அவன்கிட்ட உத்தரவாதமான உறவுகள் இல்லாம போச்சே. இந்த கர்த்தர் நம்மகிட்ட பேசுறாரு. நம்முடைய உறவுகளை சீர்படுத்துவோம். என்ன மனஸ்தாபம் இருந்தாலும் மன்னிக்கவும் மறக்கவும் மன்னிப்பு கேட்கவும் தாழ்மையை கர்த்தர் தருவாராக. அந்த உறவுகளில் உண்மையா இருந்து அதுல நெருக்கமா இருக்கும்போது அநேக ஆபத்துக்கள்லேருந்து நம்ம தப்பித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மோடு ரெண்டாவது பேசினாரு, ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்க வேண்டுமா? ஞானம் இல்லாம முடிவெடுக்காதப்பா. ஞானம் இல்லாத முடிவென்றால் அர்த்தம் என்னவென்றால் தேவனை சார்ந்து கொள்ளாம எடுக்கிற முடிவுகள், மாம்சத்தில் எடுக்கிற முடிவுகள். சுய புத்தி இருக்க தான் செய்து, ஆனா பைபிள் சொல்ல சுய புத்தியை சார்ந்து கொள்ளாத, பெரிய ஞானின்னு நினைக்காத, கர்த்தருக்கு பயப்படு, அவர் மேல் உன் முழு இருதயத்தோடு நம்பிக்கையாயிரு, வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். நாளைக்கு உனக்கு என்ன நடக்கும்னே தெரியாது. கையில கொஞ்சம் பொண்ணு இருக்கு, வெள்ளி இருக்கு, காசு இருக்கு, வருமானம் இருக்கு, கையில கிரெடிட் கார்டு இருக்குன்னு உடனே நம்ம பெரிய வல்லுநர்கள் நினைச்சிடக்கூடாது. தேவனுடைய ஆலோசனைக்காக காத்திருக்கணும். பிரச்சனைகளை என் மாம்சத்தின்படி கையாளுவேன் இறங்கும் போது முப்பத்தி ஆறு வருடம் யுத்தம் இல்லாத ஆசாவின் வாழ்க்கை பெரிய யுத்தங்களுக்குள்ள போனது. ஆண்டவரே, என் வாழ்க்கையில அவசியமில்லாத பிரச்சனைகளுக்கு போய் ஈடுபட்டு விடாதபடி உம்மை சார்ந்து கொள்ள கிருபை தார். மூன்றாவது கவனித்தோம், நமக்கு அடுக்காத பிரச்சனைகள்ல போய் தலையிட வேண்டாம். அந்த யூதாவில் சொல்லப்பட்டது போல தாங்கள் அறியாதவைகளை பேசி தூஷித்து காயினை போல பிலேயாமை போல அவங்க வாழ்க்கையை சீரழித்து கொண்டாங்கன்னு போட்டு. வேண்டாம் ஆண்டவரே, எனக்கு இந்த காரியம் தெரியாது, இந்த காரியத்தை பற்றி எனக்கு விளக்கம் இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, இன்னொன்று எனக்கு தேவையும் இல்லை, இதுல நான் எனக்கு மிஞ்சின கருமங்கள்ல நான் என்ன செய்ய மாட்டேன், ஈடுபட மாட்டேன். மற்றவர்களுடைய குடும்பங்களை பற்றி எனக்கு அவசியமில்லாத காரியம், அதில் நான் பேச மாட்டேன் ஆண்டவரே. என்னையும் என் வீட்டையும் காத்துக்கொள்றதுக்கு கவனமா இருக்க எனக்கு கிருபை தாரும்.
தேவையில்லாத பிரச்சனையை என் வாழ்க்கையில நான் இழுத்து கொள்ள மாட்டேன். எனக்கு ஞானத்தையும் விவேகத்தையும் அடக்கத்தையும் எனக்கு தாரும். ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தர் இன்றைக்கு உங்களோட எந்த காரியத்துல இதுல ஏதாவது ஒரு சின்ன குறிப்பு உங்க வாழ்க்கையை தொட்டிருக்கலாம். தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து கிருபையை கேளுங்க. கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். எங்க எல்லாருக்குமே கிருபை தேவை ஆண்டவரே. எங்கள் எல்லாருக்குமே ஞானம் தேவை. எங்கள் எல்லாருக்குமே ஆலோசனை தேவை. எங்கள் எல்லாருக்குமே ஆண்டவரே ஜாக்கிரதை தேவை. ஜாக்கிரதையா இருக்க எங்கள் வழிகளை காத்துக்கொள்ள கிருபை தாங்கப்பா. வேதனை உள்ள வழிகளிலே எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தேவையில்லாமல் உள்ளே நுழைத்து விடாதபடி காத்துக்கொள்ள கிருபை தாரும். ஆசீர்வதியும். எங்கள் சபை முழுவதையும் பாதுகாத்துக் கொள்ளும். எங்கள் ஊழியத்தை பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருக்கட்டும். உம்முடைய தயவு எங்கள் மேல் இருக்கட்டும். உம்முடைய பாதுகாப்பு எங்கள் மேல் இருக்கட்டும். தீங்கு எங்களை அணுகாமல் துக்கப்படுத்தாமல் எங்களை இதுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். ஆபத்து காலங்களிலே வீணாய் போய் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க கிருபையும் சத்துவத்தையும் பாதுகாப்பையும் தந்து ஆசீர்வதியும். தொடர்ந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.